யோசேப்பு இரண்டாம் பாகம். யோசேப்பின் தலைவன் தனது மனைவி சொல்லிய பொய்யான குற்றச்சாட்டுக்காக அரச கைதிகள் காவலில் வைக்கப்பட்டிருந்த அதே சிறைச்சாலைக்கு அவரை இழுத்துச் சென்று அடைத்து வைத்தான். எகிப்திய மன்னனால் சிறைப்பட்டிருந்த வேறொரு மது பரிமாறுவோன், அப்பம் தயாரிப்போன் இருவரும் ஒரே இரவில் கனவு கண்டனர். ஒவ்வொரு கனவும் வெவ்வேறு பொருள் கொண்டிருந்தது. அக்கனவுகளை யோசேப்பு விளக்கி கூறினான். இன்னும் மூன்று நாட்களில் பார்வோன் உன்னை தலைநிமிரச் செய்து உன்னை மீண்டும் முன்னைய பதவியில் அமர்த்துவான். முன்பு நீ பார்வோனின் மது பரிவாளன் பரிமாறுவோனாயிருந்த காலத்தில் செய்தது போல் அவன் கிண்ணத்தை அவன் கையில் கொடுப்பாய் என்றார். யோசேப்பு இவ்வாறு தகுந்த விளக்கம் அளித்ததைக் கண்டு அப்பம் தயாரிப்போனின் தலைவன் அவரிடம், நானும் ஒரு கனவு கண்டேன். இதோ மூன்று அப்ப கூடைகள் என் தலையில் இருந்தன. மேற்கூடையில் பார்வோனுக்காக சுட்ட பலவகை அப்பங்கள் இருந்தன. பறவைகள் வந்து என் தலைமேலிருந்த கூடையிலிருந்து அவற்றை தின்றுவிட்டன என்றான். இன்னும் மூன்று நாட்களில் பார்வோன் உனது தலையை வெட்டி உன்னை கழுமரத்தில் ஏற்றுவான். பறவைகள் வந்து உன் சதையை தின்னும் என்றார். மது பரிமாறுவோனின் மது பரிமாறுவோரின் தலைவனை முன்னைய பதவிக்கு உயர்த்த முன்பு போல் அவன் பார்வோனின் கையில் கிண்ணத்தை கொடுக்கலானான். ஆனால் அப்பம் தயாரிப்போரின் தலைவனை பார்வோன் கழுமரத்தில் ஏற்றினான். யோசேப்பு அவர்களுக்கு விளக்கி சொன்னபடியே இவ்வாறு நடந்தது. அந்த நேரத்தில் பார்வோனும் ஒரு கனவு காண்கின்றான். யோசேப்பை பற்றி தெரிந்து கொண்ட அவன் யோசேப்பை நோக்கி, நான் கனவு கண்டேன், ஆனால் அதற்கு விளக்கம் சொல்வார் யாரும் இல்லை. கனவை கேட்டால் நீ தகுந்த விளக்கம் கூறுவாய் என்று உன்னை பற்றி சொல்ல கேள்விப்பட்டேன் என்றான். ஏழு நல்ல பசுக்கள் ஏழு ஆண்டுகளை குறிக்கும். ஏழு நல்ல கதிர்கள் ஏழு ஆண்டுகளை குறிக்கும். ஆக கனவு குறிப்பன ஒன்றே என்று பார்வோனுக்கு யோசேப்பு சொன்னான். அதற்கு பின் வந்த மெலிந்த அருவருப்பான ஏழு பசுக்கள் ஏழு ஆண்டுகளை குறிக்கும். பதராகிய வெப்பக்காற்றினால் தீய்ந்து போன ஏழு கதிர்கள் பஞ்சம் நிறைந்த ஏழு ஆண்டுகளை குறிக்கும் என்று அவன் கூறினான். ஆக செழிப்பான ஆடு ஆண்டுகள் ஏழு ஆண்டுகள் அது நல்ல கதிர்களை கொண்டதாக கனவில் வந்தது.
பஞ்சம் நிறைந்த ஏழு ஆண்டுகள் அவன் பதராகி வெப்பக்காற்றினால் தீய்ந்து போன ஏழு கதிர்களை கனவாக கண்டதை அவன் விளக்கி கூறினான். அதன் பின் ஏழு ஆண்டுகள் பஞ்சம் நிலவும். அப்போது எகிப்து நாட்டின் அனைத்து வளமும் மறந்து போகும் அளவுக்கு அந்நாட்டை பஞ்சம் பாழாக்கும் என்று சொல்லி முடித்தான்.